Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம், இங்கே தமிழில் lal salaam படம் வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ரிவ்யூஸும் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக தான் வந்து எனக்கு. ஸோ பப்ளிக் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸாக வந்து எனக்குனால படம் இங்கே வந்து பிக்கப் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதை தாண்டி இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா நார்த் இந்தியாவிலே வந்து நல்லா ஒரு சூப்பர் ஹிட்டாக மாறத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய நியூஸஸும் அங்கேருந்து வரக்கூடிய ரிவ்யூஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. டைம்ஸ் now அவங்களுடைய ரிவ்யூஸ் என்ன போட்டிருக்காங்கனாக்கா, netizens hails Rajinikanth's entry in Lal Salaam, calls him father, அதாவது god father of screen presence அப்படின்ற மாதிரி போட்டு அங்கேயும் தெருக்கி விட்டுருக்காங்க நார்த் இந்தியாவில். அது இல்லாமல் ஜூம்ன்ற ஒரு வெப்சைட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, Rajinikanth is powerful as Moideen Bhai அப்படின்ற மாதிரி போட்டு அவங்களும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு லிங்க் தரேன். அதாவது ஹிந்தி நார்த் பெல்ட்ல இந்த படம் பார்த்துட்டு காலையில் படம் பார்த்துட்டு அங்கே வந்து இருக்கக்கூடிய ரிவ்யூஸ் போய் பாருங்க. அங்கே மக்கள் வந்து இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரெண்டு ரிலீஜனுக்கு மத்தியில் வந்து ஒரு பிரதர்லி ஹுட்டாக தான் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு மத நல்லிணக்கமாக தான் பேசியிருக்காங்க. ஸோ எல்லாம் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறது ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியன்ஸே இந்த படத்தை வந்து புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படம் ஹிந்தியில ஹிட்டுன்னும் போது இங்கே வந்து சொல்லவே தேவையில்ல, படம் இங்கே பிளாக் பஸ்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அதோட இம்பாக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ்னால இப்போ ஈவினிங் ஷோஸ், நைட் ஷோஸ் எல்லாமே வந்து டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ஃபாஸ்ட் ஃபில்லிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாளைக்கு சாட்டர்டே சண்டேன்னு வரும்போது வீக்கெண்டில் கண்டிப்பாக இதெல்லாம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் ஓட போகுது இந்த படம். ஸோ இதுதான் அந்த வேர்ட் ஆஃப் மவுத், அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் எப்படி ஒரு படத்து மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை தான் விஷ்ணு விஷால் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ ஒன்ஸ் அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுனாலே அது வேற மாதிரி இருக்கும். தலைவர் வேற உள்ள இருக்காரு, தலைவர் அந்த க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கனால அவர் அந்த ஃபர்ஸ்ட் டே அவரு உள்ள கொண்டு வந்துருவாரு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ள வரணும். அதுக்கு தலைவர் உள்ள வந்துட்டாருன்னா வந்து படத்தை பார்த்தவங்க அவங்க கண்டிப்பா வந்து பாசிட்டிவா பேசும்போது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கண்டிப்பாக மக்கள் உள்ள வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல அதுதான் இப்போ எக்ஸாக்டா இங்க நடந்திருக்கு. ஸோ முதல் நாள் தலைவர் கிரௌடு உள்ள கொண்டு வந்துட்டார், படத்தை பார்த்தாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஃபுல்லாக வந்து ஃபுல் டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிருச்சு.